6 செகண்ட் 27 பாயிண்ட், 6 செகண்ட் 27 பாயிண்ட். கன்னியம்பாடி அஜய் நண்பருக்கு 6 செகண்ட் 81 பாயிண்ட், 6 செகண்ட் 87. தயவு செய்து மாட்டுக்கார கோஆபரேட் பண்ண தலைவா. மாடு யாரும் சந்தில பிடிக்காதீங்க. 6 செகண்ட் 86 பாயிண்ட், 6 செகண்ட் 86 பாயிண்ட். அண்ணா பிரதீபனா, ஜோலியாரப்பேட்டை பிரதீபனா, அசோக் அண்ணா கிட்ட ஒரு 4 4 4 4 கட்டாயம் உங்க ஸ்டேஜுக்கு வரணும். லெஃப்ட் லெஃப்ட் அபாரமையா. 6 செகண்ட் 50 பாயிண்ட், 6 செகண்ட் 50 பாயிண்ட். வீரமலை ஸ்னேகாக்கி வாழ்த்துக்கள். அண்ணா ஜோலாரப்பட்டி அசோக் ஐயா ஒரு 4 கொடுங்க ஐயா. கொண்டு வா தலைவரே. அட்டகாசமான ஓட்டு போடுங்க ஐயா, போடு. 6 செகண்ட் 46 பாயிண்ட், 6 செகண்ட் 46 பாயிண்ட். கன்னியம்பாடி காதல் மன்னனுக்கு வாழ்த்துக்கள். மாற விடாத வேண்ட அழகா போறியா. தேர்னாப்பட்ட காலை பல்லடகுப்பம் காலை வேட்டைக்குடி. 6 செகண்ட் 32 பாயிண்ட், 6 செகண்ட் 32 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. இந்த மாட்டுக்கு மிஸ் இல்ல, செப் இல்ல. ஆர் ஆர் வாசு ஐயாவுடைய காலத்து அழகா சின்ன கண்ணு. 7 செகண்ட் 05 பாயிண்ட், 7 செகண்ட் 05 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. ராமநாயக்கன்பட்டி ஆர் ஆர் வாசு ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரைட்டு ரைட்டு சென்ற 7 செகண்ட் 32 பாயிண்ட், 7 செகண்ட் 32 பாயிண்ட். ஜான்சினா லெப்ட் சென்ற மாறி மாறி போறியா. ஏறி விட்டு ஜான்சினா. 7 செகண்ட் 89 பாயிண்ட், 7 செகண்ட் 89 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. டோக்கன் நம்பர் கொண்டு வா. ஜோலையார்பேட்டை அசோக் ஐயா அவர்களுக்கு நன்றி. 6 செகண்ட் 45 பாயிண்ட், 6 செகண்ட் 45 பாயிண்ட். வீரமலை அண்ணாமலையார் நான் மாடு அதே இடத்துல தானே நின்னுக்கு அந்த ரோட்ல கொஞ்சம் ஒத்தாடி பண்ணுங்க. சென்று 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 பிரமாதமா புரியா. 6 செகண்ட் 47 பாயிண்ட், 6 செகண்ட் 47 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. காட்டப்பாக்கம் சந்திரனை அட்டகாசம் புரியா. 6 செகண்ட் 83 பாயிண்ட், 6 செகண்ட். ஸ்டார்டிங் ஓட்டம் இல்ல, அருமையா போச்சு மாடு. வாழ்த்துக்கள்.